தேவாங்கர் என அழைக்கப்படும் தேவாங்க செட்டியார் சமுதாயத்தினர் தமிழ்நாட்டில் கன்னடம், தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டு வாழ்கின்ற ஓர் சமுதாயத்தினர். இவர்கள் சேடர், சேனியர் எனும் பெயர்களிலும் அழைக்கப்படுகின்றார்கள். தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் கன்னடம், தெலுங்கு பேசும் இந்த சமுதாயத்தினர் தென் மாவட்டங்களில் தேனி, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும், மேற்கு மாவட்டங்களில் கோயம்புத்தூர், சேலம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டங்களிலும் அதிகம் வசித்து வருகின்றார்கள். இந்த சமுதாயத்தை பற்றி சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள வங்க ஈட்டத்து தாண்டியோர் இட்ட அகிலும் துகிலும் என்ற வரியிலுள்ள துகில் என்பதன் பொருள் தேவாங்கம் என்ற வகையினை குறிப்பிடுகிறதாக அந்த வரலாற்று ஆசிரியர், அந்த நூலின் ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். பக்கம் முன்னூற்றி எழுபத்தி எட்டு சிலப்பதிகாரத்தில் மூலமும் அரும்பத உரையும் அடியார்க்கு நல்லாறு உரையும் என்று அதில் கூறப்பட்டு உள்ளது. இது வேலைப்பாடு அமைந்த துகில் வகை என அறியலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது அங்கப்போர் காட்சிகள் வரையறுக்கப்பட்ட பட்டு துணியே தேவாங்கம் எனப்பட்டது என்றும், இத்தகைய நெசவு வேலை செய்தவர்கள் தேவாங்கர்கள் என அழைக்கப்பட்டனர் என்றும் சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் தேவாங்கர்கள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது என்றால் இந்த சமுதாயத்தினர் சிலப்பதிகாரம் எழுதுவதற்கு முன்பே ஆதிக்குடிமக்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. இந்தியாவில் கர்நாடக மாநிலத்தில் வாழ்ந்து வந்த தேவாங்கர் சமுதாயத்தினர் தொழில் நிமித்தமாக தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திரா மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். இப்போது மாநிலமாக இருக்கிறது, அப்போது வேறு பெயர்களில் இருந்தன, பகுதிகளாக இருந்தன. நெசவு தொழிலை தங்களது குலத்தொழிலாக கொண்ட இவர்கள் தாங்கள் சென்று குடியேறிய இடங்களில் குழுக்களாக வசித்து வந்தனர். தமிழ்நாட்டில் குடியேறிய இந்த குழுக்கள் இருநூத்தி பதிமூன்று வம்சங்களாக பிரிக்கப்பட்டு இந்த வம்சத்தின் அடிப்படையில் திருமண உறவுகளை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். இந்து சமயத்தின் சைவம், வைணவம் என்கின்ற இரு பிரிவுகளில் தங்கள் தெய்வ வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து வந்தாலும் அனைவருக்கும் பொதுவாக ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் கோவில் என்ற கோவிலை அமைத்து அதை வழிபட்டு வருகின்றனர்.
கர்நாடக மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த சமுதாயத்தினர் தமிழ்நாட்டுக்கு ஏன் இடம்பெயர்ந்து வந்தார்கள் என்பது குறித்து இவர்களது கோவில் விழாக்களில் பெரியவர்கள் பாடும் பாடல்களில் விளக்கம் காணப்படுகிறது. இந்த பாடல்களில் அவர்கள் கர்நாடகாவில் கட்டாய மத மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்து விட்டதாகவும் பாடல்கள் உள்ளது. இதில் அவர்களது முன்னோர்கள் பாதிக்கப்பட்ட கதையும் அந்த பாடல் விளக்குகிறது. நெசவு தொழிலை முக்கிய தொழிலாக கொண்ட இந்த சமுதாயத்தினர் சுங்குடி சேலைகள், பட்டு சேலைகள் நெசவு செய்வதில் அதிக திறமையுடையவர்கள் என்று கூறுகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் உள்ள இந்த சமுதாயத்தினர் நெய்த சுங்குடி சேலைகள், சின்னாளப்பட்டி பட்டு சேலைகள் உலக அளவில் முக்கியத்துவம் பெற்றவை. இன்று எந்திர நெசவுகள் வந்துவிட்ட பின்பு சின்னாளப்பட்டியில் நெசவு தொழில் வீழ்ச்சியடைந்து போய்விட்டது. இந்த சமுதாயத்தில் குறிப்பிடத்தக்க முக்கிய பிரமுகர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், புகழின் உச்சிக்கு சென்றிருக்கிறார்கள். கோயமுத்தூரை சேர்ந்த தமிழ் அறிஞர் கோவை கிளார் எனும் ராமச்சந்திரன் செட்டியார், பிரபல தமிழ் கிரைம் நாவல் ஆசிரியர் ராஜேஷ்குமார், சர் பெட்டி தியாகராயர் சென்னையின் முதல் மேயர், திராவிட கட்சிகளின் ஆரம்ப கட்சியான நீதி கட்சியின் தலைவர், இவர்கள் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த குறிப்பிடத்தக்கவர்களாகவும், அதேபோல் இதே சமுதாயத்தில் பலர் அரசியலிலும் பங்காற்றியிருக்கிறார்கள், முக்கிய பொறுப்புகள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என காணலாம். M D Ramasamy Chettiar Forward Bloc கட்சியின் முன்னாள் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்பது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் கட்சியாகும். தமிழ்நாட்டில் அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தவர், மாநில தலைவராக இருந்தவர், தேசிய துணைத் தலைவராக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar என்பது குறிப்பிடத்தக்கது. சவுடி சுந்தரபாரதி என்பவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் முன்னாள் அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர். எஸ் லட்சுமணன் திமுக கட்சியைச் சேர்ந்தவர், போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். ராமதாஸ் என்பவர் அஇஅதிமுக போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். சிவபிரகாசம் திமுக அருப்புக்கோட்டை நகர்மன்ற தலைவர். விஜயகுமார் அதிமுக அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். அனகாபுத்தூர் ராமலிங்கம் முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர், அதிமுக நிறுவனர். சவுண்டப்பன் அதிமுக சேலம் மேயர். இவர்கள் அரசியலில் மிகவும் முக்கிய பொறுப்புகளில் வைத்த இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆவார். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும் என்றால், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக இரண்டு பேர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். தென் மாவட்டங்களில் அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி காங்கிரசுக்கு எதிராக ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வுகளை நடத்தியது. காங்கிரஸை ஒழிப்பதற்கு ஃபார்வர்ட் பிளாக் ஒரு காரணமாக இருந்தது. அதன் தலைவராக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க Thevar தென் மாவட்டங்களில் மக்கள் செல்வாக்குமிக்க நேர்மையான அரசியல் தலைவர்களை, அரசியல்வாதிகளை வேட்பாளராக போட்டார். அப்படி என்பது வரலாறு இருக்கிறது. அவர் கைகாட்டிய அத்தனை அரசியல் தலைவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதில் இந்த சமுதாயத்தை சேர்ந்த தேவாங்கூர் சமுதாயத்தை சேர்ந்த இரண்டு பேரையும் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியிருக்கிறார் என்பது கவனிக்கப்பட வேண்டியது. மேலும் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது தேவாங்கர் சமுதாய அமைப்புகள் மற்றும் தேவாங்கர் சமுதாயத்தை சேர்ந்த தனிப்பட்ட நபர்களின் நிர்வாகத்தின் கீழுள்ள பல கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. அவற்றையும் காணலாம். பழனியப்பா நினைவு மேல்நிலைப் பள்ளி, பழனிசெட்டிப்பட்டி, தேனி, சௌடாம்பிகா தொழில்நுட்ப கல்லூரி அருப்புக்கோட்டை, சௌடாம்பிகா பொறியியல் கல்லூரி அருப்புக்கோட்டை, தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி அருப்புக்கோட்டை, தேவாங்கர் பல் தொழில்நுட்ப கல்லூரி தேவதானப்பட்டி, தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி Neeravi, S V V K Veerappa Vidyalaya மேல்நிலைப்பள்ளி குல்லூர் சந்தை விருதுநகர் மாவட்டம், தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி சின்னாளப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், தேவாங்கர் மகளிர் உயர்நிலைப்பள்ளி சின்னாளப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், சேலம் சவுடேஸ்வரி கல்லூரி சேலம், தேவாங்கர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி அருப்புக்கோட்டை, தேவாங்கர் நகர நடுநிலைப்பள்ளி அருப்புக்கோட்டை, தேவாங்கர் நடுநிலைப்பள்ளி அருப்புக்கோட்டை, தேவாங்கர் கலைக்கல்லூரி அருப்புக்கோட்டை. இந்த கல்வி நிறுவனங்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களால் நடத்தப்பட்டு கல்வி தொண்டு ஆற்றி புகழில் உச்சத்தில் உள்ளவர்கள். தேவாங்கர் சமுதாயத்தில் ஐந்து குரு பீடங்களான காசி, ஸ்ரீ சைலம், ஹேமகூடம், சோனாசலம், சம்பு சைலம் போன்ற பீடங்களும் பீடாதிபதிகள் கட்டுப்பாட்டில் நிர்வாகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஹேமகூட பீடம் என்பது ஸ்ரீ பனிகவுடர் வம்சத்தில் உதித்தவர்களே இந்த பீடத்தில் குருவாக இருந்து வருகின்றனர். இது பீடத்தின் நடைமுறை என சொல்லப்படுகிறது. இவர்கள் பட்டத்து எஜமானர்கள் என அழைக்கப்படுவார்கள்.
மக்கள் இவர்களை பட்டக்காரர் என்று அழைப்பார்கள். இவர்கள் வசிக்கும் வீட்டை அரண்மனை என்றுதான் சொல்வார்கள். வாரிசு உரிமைப்படி பட்டத்துக்கு வருபவர்கள் ராஜ முத்திரை பதித்த மோதிரம் இவர்களிடம் இருக்கும். மாதா மாதம் குறிப்பிட்ட அளவு ஊர் பணம், அதாவது சிறு தொகை கொடுக்க வேண்டும் ஒரு பெயருக்காக. இவர்களுக்கு கொடையாக வழங்க வேண்டும் என்பது முறை. இவர்கள் அமைதியானவர்கள், எதற்காகவும் கோபப்பட மாட்டார்கள். ஊர்களில் நடக்கும் கோவில் விசேஷங்களில் இவர்கள் கலந்து கொள்வார்கள். ஊரில் ஏதாவது பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டால் இவர்களிடம் தெரிவிப்பார்கள். இவர்கள் சொல்லுக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். இறந்தவர்களின் முகத்தையோ உடலையோ பார்க்க மாட்டார்கள். இருக்கும் ஊரில் யாராவது இறந்துவிட்டால் உடலை மயானத்துக்கு எடுத்து செல்லும் வரை உணவு உண்பதில்லை. எப்பொழுதும் சைவ உணவு மட்டுமே உண்கிறார்கள். கோவில் விசேஷங்களுக்கு முன்னின்று கவனிக்க அழைப்பு விடுத்தால் கரகம் சிங்காரிப்பதிலிருந்து அம்மனுக்கு அபிஷேகங்கள், விதவிதமான அலங்காரங்கள் எல்லாம் இவர்களே செய்து கொடுப்பார்கள். ஏதாவது ஊரிலோ அல்லது கிராமத்திலோ உள்ள மக்களுக்கு தொழில் சரியில்லாமலோ வேறு முன்னேற்றங்கள் இல்லாமலோ வேறு பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தால் இவர்களிடம் சொல்லி அழைப்பார்கள். இவர்கள் தங்களிடம் மதிப்பு வாய்ந்த கம்பளி வைத்திருப்பார்கள். அதை தங்கள் ஊர் முக்கியஸ்தருடன் எடுத்து கொண்டு போய் அந்த ஊரில் அம்மனை வழிபட்டு பட்டத்து எஜமானர் அந்த கம்பளியில் உட்கார்ந்து அனைவருக்கும் அவரவர்களின் குறைகளை கேட்டு திருநீறு பூசி விடுவார்கள். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். தனிப்பட்ட குடும்பங்களில் தொடர் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாதவர்கள் இவர்களின் வீட்டிற்கு வந்து கம்பளியில் உட்கார்ந்து திருநீறு பூசிக்கொண்டு செல்வார்கள். இதற்கு முன்கூட்டியே அவர்களிடம் நாள் குறித்து கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் யாருக்காவது உடம்பு முடியாமல் இறக்கும் தருவாயில் நாள் கணக்கில் உயிர் போகாமல் இழுத்து கொண்டே சிரமப்பட்டு கொண்டு இருந்தால் இவர்களிடம் வந்து சொல்வார்கள். பூஜை அறையில் பூஜை செய்து இன்னும் எத்தனை நாள் ஆகும் என்பதை சொல்லி திருநீர் கொடுப்பார். ஆனால் அவர் சொல்லியது போலவே நடக்கும் என்பது ஐதீகம். ஒரு பட்டத்து எஜமானர் இன்னொரு பட்டத்து எஜமானரை நேருக்கு நேர் பார்த்து கொள்ள மாட்டார்கள். ஐம்பதூர் மற்றும் முப்பதூர் என்று சொல்லக்கூடிய இரண்டு தனித்தனி அமைப்புகள். இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் தனித்தனியாக சொத்துக்களும் இருவருக்கும் சரிசமமான உரிமையுடைய சொத்துக்களும் பல உண்டு. பல ஊர்களில் மடங்களும் சத்திரங்களும் இருக்கின்றன. இந்த இரண்டு அமைப்புகளுக்கு பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் இரண்டுக்கும் தனித்தனி தலைவர்கள் தேர்ந்தெடுத்தாலும் இரண்டு அமைப்புகளுக்கு சேர்த்து பொது தலைவர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். இவ்வாறு தேவாங்க செட்டியார் சமுதாயத்துக்குள் அவர்களுக்குள் பல கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் மரபுகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன.